Welcome to Erode RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு RG கிச்சனில் எலுமிச்சம்பழம் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வடித்த சாதம், காரத்துக்கு பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் லெமன், எலுமிச்சம்பழம் சாறு, மஞ்சள் தூள், உப்பு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இது வறுபடட்டும். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். பருப்புலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்க்குறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். எண்ணெயிலேயே இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் சாதம் சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு எலுமிச்சம் பழம் சாறு சேர்க்க போகிறேன். சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டால் எலுமிச்சப்பழம் சாதம் ரெடி. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டால் லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பிரசாதத்துக்கு ரெடியாக இருக்குது. இதை பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு எல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப யம்மியாக இருக்கும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.